இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளோட தேங்காய் நம்மளோட தோட்டத்துலேருந்து வர தேங்காய் பருப்பையே எடுத்து நாமளே செக்கு போட்டிருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த தேங்காய்லேருந்து நம்மளோட தேங்காயிலேருந்து பண்ண இதாங்க சோப்பு. இது வந்து ரோஸ் சோப்புங்க. இது நம்ம ரோஸ் பெட்டல்ஸை வச்சு நம்ம பண்ணுறோம். நம்ம தோட்டத்துலேருந்து வந்தது தானுங்க தேங்காய் பருப்பு. நம்மளோட தேங்காயிலேருந்து எடுத்துக்கிறது. இதிலிருந்து நம்ம இதைவே நம்மளோட செக்லியை போட்டு ஆட்டி நாமளே எண்ணெயும் எடுத்துக்கிறோம். சோப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14 வெரைட்டி பண்ணுறோம் நாங்கள். இப்போ ரோஸு, வெட்டி வேறு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேப்பெண்ணெய் சோப்பு, 14 வெரைட்டியான சோப்ஸ் பண்ணுறோம். நம்ம இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு தடவையாக வந்து இதுவரையில் யாருமே ஆர்கானிக்கில் டூத் பேஸ்ட் கிடையாது. நம்ம வித்தவுட் கெமிக்கலில் நம்ம டூத் பேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தேங்காய் பேஸாக எடுத்து டூத் பேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்புங்க. ஷாம்பு பேஸ் நம்ம வந்து பயோ என்சைமில் பண்ணி பண்ணுறோங்க. ஷாம்பு நார்மலாக வந்து கெமிக்கல் பேஸில் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பயோ என்சைமில் வந்து மெத்தடில் பண்ணுறோம். பயோ என்சைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நொதிக்க வைத்தல்ங்கிறது. நம்ம ஒரு 18 வகையானது அரப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா ராயல் ஹெல்த் அப்படிங்கிற பிராண்டில் நாங்கள் வந்து சத்துமாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கிறோம். பனானா ஃப்ளவர் மால்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடல்ட்ஸ் பெரியவங்க யூஸ் பண்ணுற ப்ரஷ். இது வந்து பெரிய ப்ரஷ்ஷு, சின்ன ப்ரஷ். 40 ருபீஸ்ங்க இது MRP. வணக்கம், என் பேர் மகாலிங்கம், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபார்மர். நான் இந்த ஃபார்மிங்கில் வந்து நான் ஒரு 20 வருஷமாக விவசாயியாக இருக்கிறேன். ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லாஸ்ட்டு ஒரு 8-9 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கிறோம். ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறோம். நம்ம ஃபார்மில் இருந்து வர்ற ப்ராடக்ட் எல்லாமே எடுத்து நம்ம தேங்காய், ரோஸு இது மாதிரி ஃபார்மில் விளையிற பொருளையே எடுத்து நாங்கள் வேல்யூ ஆட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ என்னென்ன பொருள் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம தோட்டத்துலேருந்து வந்தது தானுங்க தேங்காய் பருப்பு. நம்மளோட தேங்காயிலேருந்து எடுத்துக்கிறது. இதிலிருந்து நம்ம இதைவே நம்மளோட செக்லியை போட்டு ஆட்டி நாமளே எண்ணெயும் எடுத்துக்கிறோம். நம்மளோட எண்ணெயவே எடுத்து நம்ம வந்து அதை வேல்யூ ஆட் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2017 தேங்காய் எண்ணெய் வச்சு வேல்யூ ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு சோப் மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பித்தோம். மியோ ஃப்ரெஷ் அப்படிங்கிற பிராண்டில் பண்ணுற சோப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14 வெரைட்டி பண்ணுறோம் நாங்கள். இப்போ ரோஸு, வெட்டி வேறு, வேப்பெண்ணெய் சோப்பு, ஆட்டுப்பாலில் சோப் பண்ணுறோம், ஆட்டுப்பால் சோப் பண்ணுறோம், ஒயின் சோப் பண்ணுறோம். அப்புறம் அதே மாதிரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளில் சந்தனம், இது மாதிரி ஒரு 14 வெரைட்டி பண்ணுறோம். ஹெர்பல் சோப் பண்ணுறோம் தனியாக, அந்த ஸ்கின் கேருக்காக ஹெர்பல் சோப் பண்ணுறோம். குழந்தைங்களுக்கு வந்து ஆலிவ் ஆயில் வித் கேஷ்யூ மில்க்குன்னு சொல்லிட்டு அது ஒரு வெரைட்டி குழந்தைங்களுக்காக பண்ணுறோம். இது மாதிரி ஒரு 14 வெரைட்டியான சோப்ஸ் பண்ணுறோம். இப்போ அது இல்லாமல் இந்த தேங்காய் எண்ணெய் வச்சு வேறு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு தடவையாக வந்து இதுவரையில் யாருமே ஆர்கானிக்கில் டூத் பேஸ்ட் கிடையாது. நம்ம வித்தவுட் கெமிக்கலில் நம்ம டூத் பேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தேங்காய் பேஸாக எடுத்து டூத் பேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். மியோடன்ட் அப்படிங்கிற பிராண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாங்க அதை போய் பார்க்கலாம். இதுதான் எங்களோட ஃபார்முங்க.
நம்மளோட தோட்டம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வாழை மரம் எல்லாமே நம்ம இருக்குது. நம்ம வாழைப்பூவில் வந்து வேல்யூ பண்ணுறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி தோட்டங்க. பாருங்க, இது வந்து நம்மளோட ரோஸ் தோட்டங்க. இதுவுமே நம்மளோட இதுலேருந்தே எடுத்துக்கிறோம். இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான பொருட்களில் வந்து ஒரு 80% பொருட்களை நம்மளோட தோட்டத்துலேருந்தே எடுத்துக்கிறோம். அதுதான் வந்து அது விவசாய பொருட்களை நம்ம வந்து வேல்யூடேட் பண்ணி கொடுத்தா தான் வந்து விவசாய பொருளுக்கு வந்து உரிய விலை கிடைக்கும். அப்போ அந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து நம்ம பொருளையும் நாமளே பண்ணலாம் அப்படின்ட்டு சுயசார்பு முறையில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ செடிங்க. ஆவாரம்பூவுமே நாமளே வச்சுருக்கிறோம். நம்மளோட சோப்பு தேவைக்காகவும் ஸ்கின் கேர் ப்ராடக்ட் தயார் பண்ணுறதுக்காக நாமளே ஆவாரம்பூ இது வச்சுருக்கிறோம். பின்னாடி இது வந்து நம்மளோட தென்னந்தோப்புங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்புங்க. ஷாம்பு பேஸ் நம்ம வந்து பயோ என்சைமில் பண்ணி பண்ணுறோங்க. ஷாம்பு நார்மலாக வந்து கெமிக்கல் பேஸில் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பயோ என்சைமில் வந்து மெத்தடில் பண்ணுறோம். பயோ என்சைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நொதிக்க வைத்தல்ங்கிறது. நம்ம ஒரு 18 வகையானது அரப்பு, சீவக்காய், செம்பருத்தி, ரோஸு, கருஞ்சீரகம், வெந்தயம், கடலை மாவு, பச்சை பயிறு, இது மாதிரி ஒரு 18 இதை போட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு நம்ம வந்து நொதுக்கி வச்சிடுறோம். ஒரு 6வது நாள் நொதுக்கி வச்சு அதிலிருந்து வர்ற பேஸை எடுத்து தான் நம்ம ஷாம்புவை மாற்றுறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 45 நாள் வந்து கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலக்கி விட்டு மறுபடியும் ஒரு 15 நாள் அதை நீத்ததுக்கப்புறம் அந்த கீழே இருக்கிற பேஸை எடுத்து நம்ம ஷாம்புவை மாற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா
என்ன காரணம் சார் கலக்கி விடுறது?
கலக்கி விட்டோம்னா தான் அந்த உள்ளே இருக்கிற அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி அது வந்து ஒரு நொதிச்சு அந்த இது எல்லாமே என்சைம் எல்லாம் இறங்கும். என்சைம் இறங்குறதுனால அது என்னென்னா டைரெக்டாக நம்ம என்சைம் யூஸ் பண்ணுறதுனால முடி கொட்டுறது, இது பொடுகு பிரச்சனை, இது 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 எல்லாமே சரியாகும்னு வைங்களேன். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பயோ என்சைம் பண்ணி பண்ணுறது. டைரெக்டாக நம்ம சீவக்காய் அரைப்பும் தேய்க்கிறத விட பயோ என்சைம் பண்ணி பண்ணோம்னா இன்னுமே வந்து அந்த பெனிஃபிட் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்மளோட மியோடன் டூத் பேஸ்ட்டுங்க. இது வந்து தேங்காய் பேஸாக வச்சு பண்ணுறோம். தேங்காய், கருப்பட்டி, நாயுருவி, ஆலவிழுது, கருவேலம்பொடி, திரிப்பலா, கிராம்பு இதெல்லாம் வச்சு பண்ணுறோம். இதோட பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற இந்த உப்பு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம். இது நம்மளோட இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நேச்சுரலாக இருக்கிற ப்ராடக்ட் என்ன பண்ணுதுன்னா வாயில் வச்சதையும் வந்து சலைவாய் அதிகமாக சுரக்க வைக்குது. மண்ணீரல் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கல என்ன ஆகுதுன்னா சலைவா அதிகமாக சுரக்குது. சலைவா அதிகமாக சுரக்கல என்ன ஆகுதுன்னா பல் தேய்மானத்தை குறைக்குது, எனாமலை பாதுகாக்குது. இப்போ சலைவா அதிகமாக சுரக்கையில் எனாமல் பாதுகாப்பு கிடைக்கும். சலைவா அதிகமாக சுரக்கையில் ஜீரணசக்தி நல்லா இருக்கும். ஜீரணசக்தி நல்லா இருக்கையில் உடம்பு நல்லா இருக்கும். அதுதான் எங்களோட கான்செப்ட்டுங்க. அதாவது காலையில் எந்திரிச்சதே ஆரம்பிக்கிறதே வந்து கெமிக்கல் ஆரம்பிக்காமல் ஒரு இயற்கையாக ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்து நாங்கள் இதை எடுத்தோம்.
இயற்கையை நோக்கி மாற்றணும் மக்களை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில். ஏன்னா இயற்கை இயற்கைன்னு பேசுகிறோம், காலையில் எந்திரிச்சதையும் கெமிக்கலை வாயில் வைக்கக்கூடாதுல்ல. அதனால நம்ம காலையில இருந்து ஆரம்பிக்கையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக ஆரம்பித்தோம்னா அந்த நாள் பொழுதும் நாளும் நல்லா இருக்கும், நம்ம உடம்பும் நல்லா இருக்கும். அதுதான் எங்களோட கான்செப்ட்டுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம ரோஸு, செம்பருத்தி, ஆவரம்பூ இதெல்லாம் வந்துங்க நம்ம ஷாம்புக்கு சொன்னேன்ல, அது நம்ம இதை எடுத்து இதை தான் நம்ம வந்து அரைச்சி நம்ம வந்து அந்த ஷாம்புக்கு யூஸ் பண்ணுறோம். இதுதான் அதோட ரா மெட்டீரியல். இப்போ நீ பொறிச்சிட்டு வர போயிருக்கிறாங்க. இது வந்து நிழல்ல காய வச்சுக்குவோம். நம்ம வெயிலில் காய வச்சோம்னா அதோட தன்மை போயிடும். அதனால அதை நிழல்ல காய வச்சு மறுபடியும் நம்ம அரைச்சி பவுடராக பண்ணி நம்ம ஷாம்புக்கு யூஸ் பண்ணுறோங்க. இப்போ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியலுங்க. இது வந்து வெட்டி வேறு, இது வெட்டி வேர் பவுடருங்க. இது அதிமதுரம், கருவேலம்பொடி, இது திரிபலா, திரிபலா கம்மியாக இருக்கு. இது மாதிரி நாங்கள் வந்து இந்த பொருளெல்லாம் தான் வச்சு நாங்கள் வந்து டூத் பேஸ்ட்டுக்கு வந்து இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணுறோம். டேரெக்டாக பொடியை தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ராயல் ஹெல்த் அப்படிங்கிற பிராண்டில் நாங்கள் வந்து சத்துமாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்னா ராகி, கோதுமை, கம்பு, சோளம், க்ரீன் கிராம், அதான் பச்சைப்பயிறு, உளுந்து, பாதாம், முந்திரி, ஏலக்காய், சுக்கு, இது மாதிரி ஒரு 18 இது போட்டு பண்ணுறேங்க. மால்ட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கேரட் பீட்ரூட் ஆட் பண்ண மாட்டாங்க. நாம் அதை வந்து ஒரு தனித்துவமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கேரட்டு பீட்ரூட் ரெண்டுமே வந்து நம்ம ஹெல்த் மிக்ஸில் இது பண்ணுறோம். இதனால என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த் மிக்ஸ் எடுத்துக்கிறனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். பெரியவங்களுக்கு நார்மலாக வந்து இந்த மூட்டு வலி இருக்கும். அப்போ இதில் நாம் வந்து புரோட்டீன் எச்சா சேர்த்துறனால இப்போ பாதாம், முந்திரி, சோயா இதெல்லாம் வந்து அதிகமாக நம்ம சேர்த்துறனால என்ன ஆகுதுன்னா அந்த மூட்டு வலி குறைக்குது. மூட்டு தேய்மானத்தையுமே அதுக்கு ஒரு பசையை கொடுக்கறனால மூட்டு வலி குறைக்குது. நம்ம கேரட்டு பீட்ரூட்டில் ஆட் பண்ணுறனால பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் வந்து அதிகமாக ரத்தம் சுரக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். நம்ம மற்ற இதை இது பண்ணுறதுக்கும் நம்மளோட இதுக்கு இதுதான் வித்தியாசம். அந்த புத்துணர்ச்சி வந்து மத்தியானம் வரையிலுமே நம்ம ஃபீல் பண்ணலாம். குழந்தைங்க நார்மலாக விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த டேஸ்ட் நல்லா இருக்குது. நம்ம நெய், சர்க்கரை இந்த ரெண்டையும் நாட்டு சர்க்கரையும் நெய்யும் கலந்து உருண்டையாக பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க இன்னுமே நல்லா எடுத்துக்கிறாங்க. நம்ம ஸ்நாக்ஸாக கொடுத்துக்கலாம். ஒரு சில குழந்தைங்க கஞ்சியாக குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இது மாதிரி லட்டு மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அதை விரும்பி எடுத்துக்குவாங்க. நம்ம ஸ்கூலுக்கு போகையில் கூட கொடுத்து விடலாம். ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா கஞ்சி கொடுத்து விட முடியாது. இது மாதிரி பண்ணி சாப்பிட்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுதான் எங்களோட ப்ராடக்ட்டுங்க. ராயல் ஹெல்த்துங்கிறது எங்களோட பிராண்ட் நேம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கிறோம், பனானா ஃப்ளவர் மால்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
இது எதை எதை வச்சு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வாழைப்பூ வச்சு பண்ணுறோங்க. நார்மலாக வந்து யாரும் வாழைப்பூ வச்சு பண்ண மாட்டாங்க. நம்ம வாழைப்பூவும் செவ்வாழை பழம், நட்ஸு, பாதாம், முந்திரி, இது மாதிரி நட்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணி பனானா மால்ட் இது பண்ணுறோம். இப்போ அது பனானா மால்ட் எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம் சுரக்கிறதுக்கு பயன்படுது. குழந்தைங்க வந்து நார்மலாக அந்த மால்ட்டில் வந்து ஒன்றுமே இல்லை, சர்க்கரையுமே ஃப்ளேவரும் தான் இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. காலையில் பொண்ணுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நார்மலாக இந்த பீரியட்ஸ் டைமில் வந்து பீரியட்ஸ் பெயின் வரும். பீரியட்ஸ் பெயின், இர்ரெகுலர் பீரியட்ஸு, இந்த ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்ணுது. ஃபெர்டிலிட்டி எச்சு பண்ணுது. இதெல்லாம் வந்து இந்த நம்ம எங்களோட இந்த பனானா மால்ட்டோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு வைங்களேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்துலேருந்து வர தேங்காய் பருப்பு பருப்பையே எடுத்து நாமளே செக்கு போட்டிருக்கிறோங்க. நம்மளோட செக்லேயே ஆட்டி நம்ம எண்ணெய் எடுத்துக்கிறோம். நம்மளோட பர்பஸ்க்கு வந்து இருக்கிற உள்ள ரா மெட்டீரியலாக வந்துட்டால் வெளியில் ப்ராடக்டாக, ஃபினிஷ்டு ப்ராடக்டாக வெளியில் போகிற மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது நம்மளோட செக்குங்க. நாமளே ஆட்டி எண்ணெய் எடுத்து எண்ணெய் வந்து நம்ம சோப்பாகவும் டூத் பேஸ்ட்டாகவும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தேங்காய்லேருந்து பண்ண இதாங்க சோப்பு. இது வந்து ரோஸ் சோப்புங்க. இது நம்ம ரோஸ் பெட்டல்ஸை வச்சு நம்ம பண்ணுறோம். இது ரோஸ் சோப்பு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன்னைக்கு அடித்து ஊற்றிட்டு ஒரு நாள் 24 மணி நேரம் ஆகணும் செட் ஆகிறதுக்கு. இது மாதிரி மோல்டில் ஊற்றுனதுக்கப்புறம் 24 மணி நேரம் ஆகும் செட் ஆகிறதுக்கு. செட் ஆனதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம இதை வந்து இதை எடுத்து மோல்டை பிரித்து மறுபடியும் நம்ம கட் பண்ணி சோப்பாக சின்ன சின்ன பீஸு சோப்பாக மாற்றிடுவோம். சிலிண்டர் பண்ணி துணி பாக்ஸ் ட்ரே எடுத்துட்டு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அங்கே மோல்டில் பிரித்தோம். அதை எடுத்து இதில் மிஷினில் போட்டு நம்ம கட் பண்ணோம்னா இந்த பக்கம் வந்து ஒவ்வொரு சோப்பாக தனித்தனியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி நம்ம தனித்தனி சோப்பாக நம்ம வந்து இது பண்ணிடுவோம். இந்த சோப்பை எடுத்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அந்த ரேக்கில் போட்டு அங்கே வந்து 25 நாள் க்யூரிங் ஆகுங்க.
இது வந்து இதில் க்யூரிங்க்கு எடுத்து வச்சுருவோம். இதில் வந்து 25 நாள் நம்ம டேட் எழுதி போட்டு, இது வந்து இதுக்கு முன்னாடியே போட்ட சோப்பு. இப்போ இதில் 25 நாள் இங்கே வந்து க்யூரிங்கில் இருக்கும். 25 நாள் வரையில் இதில் க்யூரிங்கில் இருந்துட்டு மறுபடியும் இதை எடுத்து கொண்டுட்டு போய் தான் நம்ம அங்கே வந்து பாக்ஸாக போட்டு பிராண்ட் பண்ணி மறுபடியும் சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அங்கே கம்பெனியில் பார்த்தா என்னென்ன ப்ராடக்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன், எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ அந்த ப்ராடக்ட்டை நம்ம இது வந்து எங்களோட ரீட்டைல் ஷாப்பு. இங்கிருந்து நாங்கள் எல்லா பக்கமே கடைகளுக்கு எல்லா கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே டிஸ்பேச் பண்ணுறோம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இதான் டூத் பேஸ்ட்டு. நான் இப்போ அங்கே சொன்னேன்ல, குழந்தைங்கலேருந்து பெரியவங்கள யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். முழுங்கிட்டாங்கனாலும் எதுவும் ஆகாது. ஃபுல்லாகவே ஆர்கானிக்கில் பண்ணுறோம். நேச்சுரல் டூத் பேஸ்ட்டு மியோடனுங்கிற பிராண்டில். சோப்பு பார்த்தீங்க அப்படின்னா இதே பாருங்கள், இது வந்து நம்ம 100 கிராம்லேயும் பண்ணுறோம், 25 கிராம்லேயும் பண்ணுறோம், ரெண்டு வெரைட்டி பண்ணுறோம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா மற்ற இதெல்லாம் வந்து சோப் வெரைட்டிங்க. சோப்பு வந்து இப்போ இது கோட் மில்கில் பண்ணுறோம். நம்ம தோட்டத்தில் வந்து ஆட்டுப்பாலில் வச்சு பண்ணுறோம் சோப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா சாண்டில் பவுடர் வச்சு பண்ணுறோம் சாண்டில் சோப்பு. இது ஆக்டிவேட்டட் சார்கோல் அப்படின்ட்டு நம்ம தொட்டியை வந்து மூட்டம் போட்டு சார்கோல் எடுத்து அந்த இதில் பண்ணுறோம். இது வந்து அலோவேராவில் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஆவாரம்பூங்க, ஆவாரம்பூ சோப்பு. இது வெட்டி வேறு. இது லெமன் கிராஸ். இது குப்பைமேனிங்க. இது நம்ம இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்காக வந்து நம்ம ஸ்கின் சின்ன சின்ன ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது, அந்த ரேஷஸ் எல்லாம் இருக்கும். அது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அது தேம்பல் இதுக்கெல்லாம் நல்லா கேட்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம கஸ்தூரி மஞ்சள் வச்சு பண்ணுறோம், மஞ்சள் சோப்புங்க இது. இதுதான் இது வந்து பனானா ஃப்ளவர் மால்ட்டு. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் பேக்குங்க. தலைக்கு வந்து நம்ம தேய்ச்சிட்டு மறுபடியும் அதை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுவாங்க, ஹேர் பேக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் அதே தான் இது பாட்டிலில் பண்ணுறோம், டின்னில் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் கண்டிஷ்னர் அப்படின்ட்டு இது வந்து அதே தான் நம்ம இது வந்து ஹேர் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஹேர் கண்டிஷ்னராக 2 in 1 நம்ம இது பண்ணுறோம். ஷாம்புக்கு பதிலாக இது வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது வந்து அலோவேரா ஜெல்லுங்க. அலோவேரா ஜெல்லில் நம்ம சஃப்ரான் யூஸ் பண்ணி பண்ணுறோம். அலோவேராவும் சஃப்ரான் குங்குமப்பூ யூஸ் பண்ணி பண்ணுறோம். அலோவேரா ஜெல்லுங்க இது, சஃப்ரான் ஜெல்லு. இது எங்களோட தேனுங்க. இது நம்ம தோட்டத்தில் தோட்டம் சுற்றி இருக்கிற இதில் நம்ம வந்து மலந்தேன் இருக்குங்க. நம்ம தோட்டத்துக்கு இருக்கிறனால அதை ஆள் வச்சு நாங்களே எடுக்கிறோம். தேன் வந்து நாங்களே எடுத்து நம்ம பேக் பண்ணி பண்ணுறோம். நம்ம வந்து வெளியில் பெட்டி வச்சோ இது பண்ணியெல்லாம் எடுக்கிறது இல்லை. இந்த நேச்சுரல் தேனை நம்ம இருக்கையில் மட்டும்தான், ஸ்டாக் இருக்கையில் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். ஸ்டாக் இருக்கையில் மட்டும்தான் நாங்கள் சேல்ஸும் பண்ணுவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் பயோன்சைம் ஷாம்பு. அங்கே சொன்னேன்லங்க ஷாம்பு பண்ணுறோம் அப்படின்ட்டு, அது வந்து இது பயோன்சைம் ஷாம்புங்க. 200 ml பண்ணுறோம். அது இல்லாமல் இது 100 ml பண்ணுறோம். இப்போ வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்குது அப்படின்ட்டு பெரிய பேக்கில் கேட்குறாங்க அப்படின்ட்டு 500 ml பேக்கும் பண்ணுறோம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டிஷ்வாஷ் லிக்விடுங்க. நம்ம எலுமிச்சம்பழம், உப்பு இதெல்லாம் போட்டு டிஷ்வாஷ் லிக்விட் பண்ணுறோம், நேச்சுரலாக பண்ணுறோம். பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட் மட்டும்தான். நம்ம ஹார்ஸ் கெமிக்கல்ஸ், SLS இது மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு இதாக நேச்சுரலாக பண்ணணும் அப்படிங்கிற பேஸில் பண்ணுறோம். மற்ற நம்ம கெமிக்கல் பேஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளேட் விளக்கிட்டு நாக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரேசஸ் இருக்கும். ஆனால் நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வாஷ்லேயே வந்து போயிடும். அதுதான் நம்மளோட யூனிக்னஸ்ஸுங்க. இப்போ நாக்கில் வச்சு பார்த்தீங்கன்னாலும் அந்த ஒரு எந்த ஒரு ரெசிடியூமே வந்து பிளேட்டில் இருக்காது. அப்படின்னா என்ன ஆகும்னா அப்போ அந்த நம்ம உடம்புக்குள்ளே வந்து எந்த ஒரு கெமிக்கலும் போகாது. போகாமல் இருந்தாலே வந்து உடம்புக்கு நல்லது. அதுதான் நம்மளோட யூனிக்னஸ்ஸுங்க மற்ற ப்ராடக்ட்டுக்கு இதுக்கும். அப்புறம் பேம்பு ப்ரஷ் பண்ணுறோம் நாங்கள். பேம்பு ப்ரஷஸ் பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ஸில் பண்ணுற ஒரு 6-7 வெரைட்டியில் பண்ணுற மல்டி கலரில், அதுவும் மியோடன்ட் அப்படிங்கிற பிராண்டில் தான் பண்ணுறோம். கிட்ஸுக்கும் பண்ணுறோம். இது வந்து கிட்ஸ் ப்ரஷ்ஷு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அடல்ட்ஸ் பெரியவங்க யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷு. இது வந்து பெரிய ப்ரஷ்ஷு, சின்ன ப்ரஷ்ஷு. 40 ருபீஸ்ங்க இது MRP. இது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆயில் ஐட்டம் பண்ணுறோம். இது வந்து டேண்ட்ரஃப் ஆயில். நம்ம இந்த பொடுகுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து வெப்பாலை, கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணுறோம். இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணையில் என்ன ஆகும்னா நம்ம அதை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தலையில் தேய்ச்சிட்டு குளிச்சோம்னா தலையில் இருக்கிற அந்த பொடுகு, அந்த புண்ணு, கொப்பளம் இதை எல்லாமே சரி பண்ணுது. பாடி வந்து கூலாக வச்சுக்குது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய் நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம ஆட்டுறது தேங்காய் எண்ணெய் ஆட்டுறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு சில கஸ்டமர்ஸ், நம்மளோட கஸ்டமர் வந்து நம்மளை கேட்குறாங்க, தேங்காய் எண்ணெயில் தானே பண்ணுறீங்க, உங்களோட தேங்காய் எண்ணெய் எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னு கேட்குறாங்க. அதனால நம்மளோட கஸ்டமருக்கு வந்து டைரெக்டாக நம்ம அவங்களுக்கு மட்டும் நாங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். மற்ற எண்ணெய் எதுவும் பண்ணுறதில்ல, தேங்காய் எண்ணெய் மட்டும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நேரம் நம்ம என்னென்ன ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. இப்போ இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட வெப்சைட் அட்ரஸ் வந்து miofresh.com அப்படிங்கிறது நம்மளோட வெப்சைட் அட்ரஸுங்க. நீங்கள் வெப்சைட்லையும் டைரெக்டாக வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9894424455 இது எங்களோட நம்பருங்க. இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். எங்களை பற்றின மேட்டரும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். எங்களோட டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். ஃபர்தராக உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எங்களோட வெப்சைட்லேயோ வாட்ஸ்அப்லேயோ வந்து நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம்.